Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறார். அவரே சர்வத்தையும் ஆளுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு மகத்துவமுள்ள தேவன், மகிமையுள்ள கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக சங்கீத புத்தகம் 97வது சங்கீதம் 9வது வசனம். கர்த்தாவே, பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். கர்த்தரை குறித்து சங்கீதக்காரன் சொல்லும்போது பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், அதாவது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் நீர் உன்னதமான தேவனாயிருக்கிறீர். உமக்கு மேலே இனி ஒரு அதிகாரம் இல்லை. கர்த்தராய் இயேசு சொல்லும்போது வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அவர் மகத்துவம் உள்ளவர், தேவாதி தேவன், உன்னதமான தேவன். அவரை போல ஒரு தேவன் இல்லை. அவர் பூமி முழுவதுக்கும் உன்னதமானவராக இருக்கிறார். எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். பூமியில் தெய்வங்கள் அநேகர் இருக்கலாம், ஹியூமன் காட்ஸ் இருக்கலாம், வேறு பல தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் உயர்ந்த தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். தீர்க்கதரிசியாகிய எரேமியா சொல்லும்போது 14வது அதிகாரம் 22வது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வர்ஷிக்க பண்ணத்தக்க தேவர்கள் உண்டோ என்று கேட்கிறார். புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வர்ஷிக்க பண்ணத்தக்க தேவர்கள் உண்டோ? அல்லது வானங்கள் தானாய் மழையை கொடுக்குமோ? வானத்திலிருந்து தானாய் மழை வந்துவிடுமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவோ அதை செய்கிறவர். நம்முடைய ஆண்டவர் தான் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம், தேவரீர் இவைகளையெல்லாம் உண்டு பண்ணினீர் என்று சொல்கிறார். நாங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம், கர்த்தருடைய கிரியைக்காக காத்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்காக கிரியை செய்யும்படியாய், கர்த்தர் நம்மை விடுவிக்கும்படியாய் கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபை நிறைந்த தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் தேவர்களுக்கெல்லாம் தேவனாயிருக்கிறீர். இந்த காலை நேரத்திலும் உம்முடைய நிறைவான வல்லமையினாலே என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்களுடைய வாஞ்சைகள், இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி இவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.